ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, மாந்திரீக பூஜையினால் பிரிந்து சென்ற ஆண் அல்லது பெண்ணை அவங்களாவே மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தாந்திரீக பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் வந்து ஒரு கணவன் மனைவியாகட்டும், இல்லை பசங்க பொண்ணுங்களாகட்டும், இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. சாமி, இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவரை வந்து மாந்திரீகம் பண்ணி வசியம் பண்ணி பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க, இல்லை என் மனைவி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, இல்லை மகனை இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, மகளை இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்க சாமி, இதுக்கு எங்கள் நாங்களும் வந்து நிறையா பக்கம் போய் பார்க்குறோம், நிறையா மாந்திரிக பூஜைகள் எல்லாமே பூராமே செய்கிறாங்க, அது இதுன்னு பண்ணுறாங்க, ஆனால் எதுவுமே வந்து சரியாக மாட்டேங்குது சாமி, என்ன சாமி பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காகத்தான் நான் இந்த தாந்திரிக பிரயோகத்தை வந்து வெளிப்படையாக சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் முழுக்க முழுக்க எளிமையாக செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக பிரயோக முறை. ஆனால் இதனுடைய சக்தி அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவுமே அபரிவிதமானது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புத ஆற்றல், துல்லியமாக பலன் கொடுக்கக்கூடியது, மிக விரைவில் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு பிரயோக முறை தான் இது. இது மேக்ஸிமம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த வடநாடு சைடுகளில் தான் வந்து அதிகமாக இந்த பிரயோகத்தை வந்து பயன்படுத்துவாங்க ஒரு சில தாந்திரிகர். அப்போ இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பலன் வந்து நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பிரயோக முறையை வந்து நிறையா பேர்த்துக்கு சொல்லி அவங்க எல்லாமே செஞ்சு நிறையா பேர் வந்து வெற்றி கண்ட பிரயோகம். அதனால தான் சொல்கிறதுக்கு காரணம். அப்போ அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் முறையாக வந்து ஒரு ஆனைக்கண் பட்டை சட்டி ஒன்று வாங்கிக்கணும். ஒரு சின்ன அளவில் இருந்ததுன்னா போதும். ஒரு ஆனைக்கண் பட்டை சட்டி ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு முறையாக வந்து சுத்தமான பன்னீர், 5 பால் சோவி. இப்போ வந்து ஆண் உங்களை தேடி வர வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஆண் சோவி வாங்கணும். இப்போ பெண் தேடி வரணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா பெண் சோவி வாங்கிக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி வாங்கிக்கிட்டு நீங்கள் முறையாக அந்த பால் சோவிலே வந்து ஆண் சோவி பெண் சோவின்னு சொல்லி இருக்கும். அது நீங்கள் கேட்டிங்கனாவே அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்க. முறையாக அந்த சோவி வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு முறையாக அதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணிக்கிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா எடுத்து ஒரு 5 சோவி வாங்கினீங்கன்னாவே போதும். அதை வந்து முறையாக சுத்தி பண்ணிக்கிட்டு அதை வந்து எடுத்து பத்திரமா வச்சுக்கிறீங்க. எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு வெள்ளை கலர் பட்டு துணியில் வந்து கட்டி வச்சுக்கிறீங்க. கட்டி வச்சுக்கிட்டு இது வந்து ஒரு சுத்தமான இடத்துல பீடமாக வைக்கணும். நீங்கள் முதல்ல தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக அந்த பச்சரிசி மாவு மேலே வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் அந்த ஆனைக்கண் பட்டை சட்டி இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளே வந்து பன்னீர் நிரம்ப பன்னீர் இருக்கணும். சரிங்களா? நிரம்ப நிரம்ப பன்னீர் இருக்கிற மாதிரி ஊற்றி அதற்கு மேலே வந்து பச்சை வர்ண பட்டு துணியை வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டி நீங்கள் அதை வந்து என்ன பண்ண கேட்டிங்கன்னா அந்த எந்திரம் வரைஞ்சிருக்கீங்களா அந்த எந்திரத்துக்கு மேலே வச்சுட்டு காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிறீங்க. காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்குண்டான படையலெல்லாம் போட்டுறணும். படையல்னால் சும்மா அவல் பொரி கடலை எதனாலும் ஒரு ஸ்வீட்டு. சரிங்களா? அந்த மாதிரி இதெல்லாம் ஸ்வீட்டு வந்து கம்பல்சரி வச்சிடணும். அப்போ ஏன்னு கேட்டிங்கன்னா தாந்திரீக பிரயோகத்தை பொறுத்த முடியும் அந்த இனிப்பு அப்படிங்கிறது வந்து நல்ல காரியங்களுக்கெல்லாம் வந்து இனிப்பு கண்டிப்பாக வைப்பாங்க.
அப்போ வந்து இனிப்பு கண்டிப்பாக வச்சிடணும் அதில். சரிங்களா? வச்சுட்டு முறையாக வந்து இதற்குண்டான மந்திரம், சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். சரிங்களா? இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். இந்த மந்திரத்தை உச்சாடனம் கொடுக்கும்போது என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இப்போ பிரிஞ்சு போனவங்க பெண்ணாக இருக்காங்க, அவங்க வந்து தேடி வரணும், அதாவது உங்களோட மனைவியாக இருக்காங்க, அவங்க தேடி வரணும் அப்படின்னு சொன்னால் இடது கையில் அந்த 5 சோவியும் வந்து வச்சு நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கணும். இப்போ பிரிஞ்சு போனவங்க வந்து ஆணாக இருக்கிறாங்க, அதாவது உங்களுடைய கணவனாக இருக்காங்க, இல்லை உங்கள் பையனாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா வலது கையில் வந்து அந்த சோவியை வந்து 5 சோவியும் கையில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். ஒரு 1008 ஊர் கொடுத்தீங்கன்னா போதும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா 6 நாட்கள் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். 6 நாட்கள் பூஜை செஞ்சு 6வது நாள் வந்து ஒரு வெண்பூசணிக்காய் ஒன்று உடச்சி போட்டுட்டு ஒரு நல்ல பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஆலமரம். சரிங்களா? ஆலமரம் பக்கம் போய் இந்த 5 சோவி, ரெண்டாவது வந்து அந்த பன்னீர். சரிங்களா? அந்த ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே இருக்கு இல்லைங்களா பன்னீர், அதையும் எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் வந்து குழி தோண்டுறீங்க. வலது கையினால் குழி தோண்டணும். சரிங்களா? வலது கையினால் சும்மா கொஞ்சமாக குழி தோண்டி எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக அதை ஒட்டின மாதிரி, அந்த மரத்தை ஒட்டின மாதிரியே இருக்கணும். மரத்தை ஒட்டின மாதிரியே குழி தோண்டி அதற்குள்ளே வந்து ஒரு சோவி வந்து போடுறீங்க. ஒரு சோவியை போட்டு கொஞ்சமாக வந்து அந்த பன்னீர் ஊற்றிடணும். பன்னீர் ஊற்றிட்டு இடது காலால் அந்த குழியை வந்து மூடணும். அதாவது வலது கையில் தோண்டி உள்ளுக்குள்ளே வச்சுட்டு பன்னீர் ஊற்றிட்டு இடது காலால் அந்த குழியை வந்து மூடிடணும். இதே மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு நாளும் போய் அந்த வடக்கு திசையில் ஆரம்பித்து அப்படியே சுற்றி வரணும் நீங்கள். சரிங்களா? வடக்கு திசையில், அதற்கப்புறம் வந்து மேற்கு திசை, சாரி, அதுக்கப்புறம் அடுத்த திசையில் இருக்கக்கூடிய கிழக்கு திசை, அதுக்கப்புறம் தெற்கு திசை, அதுக்கப்புறம் மேற்கு திசை, இப்படி வந்துடணும். சரிங்களா? இப்படி வந்து கடைசியாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரே ஒரு சோவி இருக்கு இல்லைங்களா, அந்த ஒரே ஒரு சோவி வந்து நீங்கள் எப்போவுமே உங்கள் கூட வச்சுக்கணும். கடைசி சோவியை வந்து உங்கள் கூடயே வச்சுக்கணும். அதே வந்து எதனாவது ஒரு இந்த இப்போ கவர் அந்த மாதிரி இருந்ததுன்னா அதுக்குள்ளே போட்டு நீங்கள் பத்திரமா அது கூடயே வந்து வாசனை மிகுந்த பொருட்கள் ஏதாவது ஒன்று கூட வச்சுக்கிட்டு உங்கள் கூடயே வச்சுக்கணும். வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே நல்ல ஒரு அபரிவிதமான பலன் வந்து நீங்கள் கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். அந்த பிரிஞ்சு போனவங்க வந்து எப்பேற்பட்ட மாந்திரீகத்தால் பிரிஞ்சு போயிருந்தாலுமே அவங்களா தானாக தேடி வர்றதை நீங்கள் கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான பலன் தரக்கூடிய பிரயோக முறை இது. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.